Vavuniya நகரிலிருந்து பதினெட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கின்ற ஐந்து ஏக்கர் ஒன்பது பரப்பு நிலப்பரப்பை கொண்ட இந்த மாபெரும் காணி விற்பனைக்குள்ளது.
நேர்கள் எல்லோருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொலியினூடாக சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். பரபரப்பாக பேசப்படுகின்ற விடயம் என்று சொன்னால் நிறைய விடயங்கள் இருக்கிறது. அதில் இந்த தேசபந்து thennakon சார்ந்த விசாரணைகள், அவருடைய நகர்வுகள் சார்ந்து வெளிவந்து கொண்டே பல விடயங்கள் இருக்கின்றன. ஆகவே முன்னாள் காவல்துறை அதிபர் தேசபந்து thennakon சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருப்பதாக சிறைச்சாலை திணைக்களம் சொல்லியிருக்கிறது. நீதிமன்ற உத்தரவுகளுக்கு இணங்க மேம்படுத்தப்பட்ட பாதுகாப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றார்கள். இலங்கையில் இடைநீக்கம் செய்யப்பட்ட காவல்துறை அதிபர் தேசபந்து thennakon தொடர்பிலான சர்ச்சை நேற்றைய தின நாடாளுமன்ற அமர்வில் முக்கிய புள்ளியாக இருந்தது என்ற விடயம் இங்கு பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. அவரது நடத்தை மற்றும் அவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் குறித்து பல்வேறு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தது. அந்த அமர்வின் போது பேசிய தேசிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர அரசாங்கம் நிலைமையை கையாண்ட வீதம் குறித்து கடுமையான குற்றச்சாட்டுகளை எழுப்பியிருந்தார். தென்னகோனின் சொத்துக்களை கைப்பற்ற முயற்சிகள் அதேபோல மேற்கொள்ளப்பட்டமை அவருடைய சரணடைய வழிவகுத்ததாகவும் தயாசிறி ஜெயசேகர சொல்லியிருந்த ஒரு விடயம். சரணடைந்த போது அவர் பிரதி மன்றாடியர் நாயகம் திலீப் பீரிஸ் வந்து இந்த காவல்துறை அதிபருக்கு வாக்களிக்கும் உரிமை கூட இல்லை என்று அவர் கூறியிருந்தார். இன்னும் இவ்வளவு காலமாக தென்னகோனை யார் பாதுகாத்தார்கள் என்ற கேள்வியையும் தயாசிறி ஜெயசேகர முன்வைத்திருந்தார். தற்போது பாதுகாப்பு காரணங்களுக்காக இந்த வழக்கிலிருந்து மீண்டும் முன்னிலையாகவில்லை என்ற விடயத்தையும் பிரதிமன்றாடியர் நாயகம் வந்து கூறியிருக்கின்றது. எனவே இவரது இளைய அதிகாரிகள் அதை கையாள்வார்கள் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். சரியான முறையில் செயற்படுத்தப்பட்டதாக அங்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. இப்படி நேற்று தினம் தென்னகோனுக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகள் குற்றவியல் சட்டத்துறை சட்டத்தின்படி நடத்தப்பட்டன என்றும் தென்னகோனின் இருப்பிடம் தெரியும் என்றும் தாம் கூறியதாகவும் கூறப்படும் எந்த ஒரு கூற்றையும் அவர் மறுத்திருக்கின்றார். இப்போதைய நிர்வாகத்தின் வெளிப்படைத்தன்மை தொழில்துறை மற்றும் நிர்வாக மேம்பாட்டு அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தியும் விவாதத்தில் பங்கேற்று ஹன்சாட்டில் சில தகவல்களை பதிவு செய்வதை தவிர்க்குமாறு உறுப்பினர்களை வலியுறுத்தி இருப்பதை நாங்கள் இங்கு பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இதையும் தாண்டி தேசபந்து தென்னகோனுக்கு உணவு கொடுப்பது சார்ந்து பல விடயங்கள் வந்திருக்கின்றது. சிறைச்சாலையில் இருக்கின்ற பொழுது வெளியிலிருந்து உணவு கொண்டு வந்து தருவதற்கான ஒரு கோரிக்கையை அவர் விடுத்திருக்கின்றார். அது சார்ந்தான விடயம், அவருக்கு வெளியிலிருந்து உணவு கொடுப்பதா இல்லையா என்பது சார்ந்த நகர்வுகள் இன்று வரும் என்று எதிர்பார்க்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த நிலையில டிசம்பர் மாதம் முப்பத்தோராம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மாத்திரை வெலிகமையில் இடம்பெற்ற இந்த விடுதியில கொழும்பு குற்றப்புலனாய்வு குற்ற பிரிவு அதிகாரி ஒருவரை சுட்டுக் கொன்ற சம்பவம் சார்ந்து இவர் உட்பட எட்டு பேரை வந்து நீதிமன்றத்தில் முற்படுத்துமாறு மாத்திரை நீதிமன்றம் பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி வழங்கியிருந்தது. இருபத்தெட்டாம் தேதியிலிருந்து இன்று வரைக்கும் அவர் கடந்த இருபது நாட்களாக அவர் தலைமறைவாக இருந்த பின்னணியில பத்தொன்பதாம் தேதி கடந்த பத்தொன்பதாம் தேதி நீதிமன்றத்தில் சரணடைந்திருந்தார். அதன் பிற்பாடு அவரை விளக்கமறையில் வைக்குமாறு அழைக்கப்பட்டிருந்தது. பிணை மனு அங்கு நிராகரிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து அவரை எதிர்வருகின்ற ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி வரை அவரை சிறையில் விரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கமை இங்கு குறிப்பிடத்தக்கது. அவருடைய பாதுகாப்பு சார்ந்து, அவரை கவனிக்கின்ற விதம் சார்ந்து, அவருடைய உணவு கோரிக்கை சார்ந்து நிறைய விடயங்கள், அவருடைய விளக்கங்கள், அதே போன்ற அவருடைய விசாரணைகள் என்பது நிறைய விடயங்கள் முன்னெடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் தேசபந்து தென்னக்கோனுடைய நகர்வுகள், விசாரணை நகர்வுகள் எப்படி நகரப்போகின்றது என்பதை.